Hi BAGYARAGASIYAM viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம எபிசோட்ல பார்க்க போகிறது நம்மளுடைய இந்தியாவில் இந்து சமயத்தை சார்ந்த ஸ்ரீ சக்கரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸ்ரீ சக்கரம் நமக்கு தெரிஞ்சு இந்தியாவில் மட்டும் எல்லா கோவில்களில் இருக்கும். விஷ்ணுவும் ஸ்ரீ லக்ஷ்மியும் பராசக்தி இருக்கிற இடத்துல இந்த ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டாபனைகளை நம்ம பார்ப்போம். ஆனால் அமெரிக்காவில் ஒரு மனிதர்கள் வந்து நடமாடக்கூடிய இல்லாத இடத்துல பாலைவனத்தில் ஒரு ஸ்ரீ சக்கரம் இருக்குது. வாங்க இதை பற்றி நம்ம பார்ப்போம். அமெரிக்காவில் வந்து அதாவது பல மைல்கள் தொலைவில் ஒரேகன் அப்படின்ற ஒரு பாலைவனம் இருக்குது. இந்த பாலைவனத்தில் ரொம்ப அதிக அளவில் வெப்பம் இருக்கிறது. மணலே ரொம்ப அதிகமாக சுடக்கூடிய அந்த பாலைவனம். அந்த பகுதியில் ஸ்டீன்ஸ்ன்ற ஒரு மலைப்பகுதி இருக்குது. அதனுடைய தென்கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா மிக்கி பேசன் அப்படின்ற ஒரு இடத்துல ஸ்ரீ சக்கரம் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படின்றத நான் சொல்கிறேன். 1990 வருஷத்துல ஆகஸ்ட் 4 ராணுவ அதிகாரி போயிட்டு இருக்கிறாரு. அப்போ போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து ஜென்ரலாகவே வெப்பம் வந்து எல்லா இடத்துலும் சுட்டெரிக்கும். ஆனால் அந்த இடத்துல வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமாக பிரகாசமாக சூரிய ஒளி வந்து தக தகன்னு ஒரு தங்கம் மாதிரி மின்றதை அவர் கவனிக்கிறாரு. அவர் மேலேருந்து பார்க்கும்போது இது ஒரு வரைபடம் மாதிரி தெரியுது அவருக்கு. ஏதோ யாரோ வரைபடம் அந்த காலத்தில் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் உற்று நோக்கி பார்க்குறாரு. அந்த வரைபடத்தை பார்க்கும்போது அவருக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, அவர் வந்து ஒரு 30 தடவை வந்து அந்த வரைபடத்தை நோக்கி ரவுண்ட் அடிக்கிறார். அந்த 30 டைம் ரவுண்ட் அடிக்கும் போது தான் அதனுடைய ஒரு சுற்றே முடியுதான். அப்போ அவருக்கு என்னவா இருக்கும் இது, இது கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் இதுல உள்ளடங்கி இருக்கு அப்படின்னு நினைச்ச அவரு அங்க கவர்மெண்ட்டை நோக்கி அவர் வந்து சொல்றாரு. அப்போ வந்து அந்த கவர்மெண்ட் வந்து சரியா அதை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்க்க வராங்க, என்ன இது இங்க ஒரு வரைபடம். ஏன்னா அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதியா. ஏன்னா தார் பாலைவனம் ஒண்ணு, இன்னொன்னு அங்க மலைப்பகுதிகள், ஸ்டீன்ஸ்ன்ற மலைப்பகுதி, அங்க வந்து மக்கள் வாழ்கின்ற பகுதி கிடையாது, மக்கள் நடமாட்டமே இல்லாத பகுதி. ஸோ இப்படி இருக்கிற டைம்ல வந்து மக்கள்லாம் வந்து கேள்விப்பட்டு எல்லாரும் ஒரு ஒருத்தராக வந்து பார்க்க ஆரம்பிச்ச உடனே அப்போ வந்து கவர்மெண்ட் வந்து இந்த ஆராய்ச்சி அவங்களோட கையில் வந்து இந்த இது வந்து கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ வந்து அங்கே வந்து அகழ்வாராய்ச்சி வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது ரொம்பவும் பெரிய விஷயம் என்னன்னா, அந்த வரைபடம் 13.3 மைல் தொலைவில் வரைஞ்சிருக்காங்க. அது என்ன படம் கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இந்து மதத்துல இருக்கிற விஷ்ணுவுடையது ஆதி பராசக்தியினுடையதும் லக்ஷ்மியினுடைய ஸ்ரீ சக்கரம் அங்க வரையப்பட்டிருக்குது. எவ்வளவு ஒரு அதிசயம் இல்லையா? அவங்களுக்கே மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா வந்து நம்மளுடைய இந்தியாவில தான் எல்லா கோவில்களும் இதை வந்து பிரதிஷ்டாபனம் பண்ணியிருக்காங்க. ஆதிசங்கராச்சாரியர் வந்து இது ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டாபனம் பண்ணியிருக்காங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ அந்த பகுதியில் எப்படி இது வந்து வரைஞ்சிருக்க முடியும்? அது வந்து நம்ம கீழே இருந்து பார்த்தா அது வரைபடமாக தான் தெரியுது. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 9000 மைல் தொலைவில், அதாவது நம்ம ஹெலிகாப்டர்ல மேலே இருந்த பார்த்தா மட்டும்தான் அந்த ஸ்ரீ சக்கரத்தோடைய முழு வரைபடம் நமக்கு தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு அது மிக பெரிய பெரிய வரைபடமா இருக்குது. அதை சொன்ன பாருங்க, 13.3 மைல்கல் அளவுக்கு வரைஞ்சிருக்காங்க. ஸோ இது அமெரிக்கா அரசு என்ன பண்றாங்கன்னா, ஓ இப்படி வரைஞ்சிருக்காங்க, இந்த படம் வந்து இந்தியாவை சேர்ந்த அந்த மதத்தோட சேர்ந்தது. ஆனா எல்லாருக்கும் எழுப்பப்படுகிற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்குள்ளாரே நீங்க கேட்டு பாருங்க, இந்த வரைபடம் யார் வரைஞ்சிருக்காங்கன்னு தெரியல, எந்த நூற்றாண்டுல அங்க வைக்கப்பட்டதுன்னு தெரியல அவங்களுக்கு, எதனால இங்க வந்து அமெரிக்கால வந்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. இதை வந்து இன்னும் UFOன்ற அந்த விஞ்ஞானிகள் வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு வந்து எதனால, யாரால, எப்போ இங்க வைக்கப்பட்டதுன்றது இன்னும் சரியா தெரிய வரல. என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்க. அப்போ இவ்வளவு 13.3 மைல் கிலோ அளவுக்கு ஒரு வரைஞ்சி ஒரு அங்க வந்து வச்சிருக்காங்க அப்படின்னாங்கன்னா அது எப்படி வந்து அவங்களால செய்ய முடிஞ்சது? இது என்ன பண்ணாங்கன்னா, அங்க இருக்கிறவங்க சரி நம்மளும் வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அந்த வரைபடத்தை முயற்சி பண்றாங்க. அவங்களால முடியவே இல்லை. எப்படிங்க முடியும்? அது அவ்வளோ சீக்கிரம் சாத்தியமா? எவ்வளோ பெரிய விஷயம் இது. ஸோ இன்ன வரைக்குமே முழு விவரம் யாருக்கும் தெரியவில்லை. அதை பற்றியும் அவங்களுக்கு தகவல் ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. நம்மளுடைய ஸ்ரீ சக்கரம் அந்த ஊரில் இருக்குது, ஒரேகன் மாநிலத்தில், அமெரிக்காவில் ஒரேகன் டிசர்ட்டில் அந்த ஸ்டீன்ஸ்ன்ற மலைப்பகுதியில் இருக்குது. ஸோ எவ்வளோ ஒரு கடவுளுடைய அனுகிரகம் பாருங்கள். எல்லா இடத்துலையுமே நம்மளோட அந்த ஸ்ரீ சக்கர மதம் வந்து பரவி இருக்குதுன்றது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய விஷயம். அதாவது இறைவனுடைய நாமம் வந்து எல்லா இடத்துலையும் பரவி இருக்குது. நாம எல்லா இடத்துலையும் இருக்கோன்றது சான்றது இல்லைங்களா? ஸோ எல்லாரும் எல்லா விதம் எல்லா வளமும் எல்லா நலமும் பெறணுன்றது தான் எங்களோட கோரிக்கை. மீண்டும் இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் எங்கள் கீழே இருக்கிற கமெண்ட்ஸை தெரிவிச்சிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நாங்கள் தெரியப்படுத்துகிறோம். எங்களை ஊக்குவிக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க. எங்களுடைய சேனலுக்கு லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.